நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாமா.
அம்மா, எனக்கு தெரியும் நீங்க பிரச்சனையில இருக்கீங்கன்னு. ஆனா நீங்க டேட்க்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு நினைச்சு நீங்க சந்தோஷம்தான் படணும். அது மட்டும் இல்ல, அவரு ரொம்ப சீக்கிரமா ரெக்கவர் ஆயிட்டு இருக்காரு.
நீ சொல்றது சரிதான் Priya. உங்க ரெண்டு பேரையும் ஹனிமூன்ல இருந்து இப்படி திருப்பி வர வச்சது எங்களுக்கு சரின்னு படல. உனக்கு தான் தெரியுமே Priya, ஒரு மரத்தோட வேருக்கு அடிபட்டுச்சுன்னா அது மொத்த மரத்தையும் பாதிக்கும். உங்க டேட் தான் இந்த குடும்பத்தோட வேர். அவருக்கு அடிபட்டதுனால நம்ம எல்லாரும் ஆடி போயிட்டோம்.
அம்மா, என்னால புரிஞ்சுக்க முடியுது.
எனக்கு தெரியும் Priya, நீ ரொம்ப புத்திசாலி. உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டா? நீ இந்த வீட்டுக்கு மருமக மட்டும் இல்ல, மகளும் தான். நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்லம்மா, தப்பா சொல்லல. ஆனா ஒவ்வொரு முறையும் என்னாலையும் தப்பு நடக்குது.
தப்பு யார்தான் பண்ண மாட்டாங்க சொல்லு? சில நேரங்களில் நான் கூட ஐயோ இவருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், மாத்திரை வேற இருக்கு, நீ அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரியா?
சரிம்மா.
போ.
அப்புறம் ஆதி மூலமா நீ எனக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா இனிமே உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாதான் உனக்கு நல்லது. இனிமே வாயை திறக்காம போடுறதை தின்னுட்டு ஒரு மூலையில விழுந்து கிட. இல்ல உன் புருஷனோட நீ வாழவே முடியாது.
ஒரு மரத்தோட வேருக்கு அடிபட்டுச்சுன்னா அது மொத்த மரத்தையும் பாதிக்கும். உங்க டேட் தான் இந்த குடும்பத்தோட வேர். அவருக்கு அடிபட்டதுனால அப்புறம் நம்ம எல்லாரும் ஆடி போயிட்டோம்.
இனிமே நீ என்கிட்ட மோதுறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிச்சுக்கோ. ஆ சொல்லியா, அந்த பொண்ணு பையனை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல சார், அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. எனக்கு என்னமோ அந்த பிரச்சனை பெருசாகும்னு தோணுது.
விசாரிச்சு தெரிஞ்சுக்கப்பா. அப்புறம் நாளைக்கு நானும் காலையில ஆபீஸ்க்கு வந்துருவேன். அதோட சரி போனை வச்சிரு, நான் அப்புறம் கால் பண்றேன். நீ எதுக்காக சாப்பாடு கொண்டு வந்த? சாப்பாட்டை திருப்பி கொண்டு போ. நீ கொண்டு வந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்றதா இல்லை. யாருக்கு தெரியும் அதுல விஷம் கலந்துருந்தனா?
அப்படிலாம் எதுவும் இல்ல, சாப்பிடுங்க.
சாப்பாட்டை திருப்பி கொண்டு போ சொன்ன. சொல்றது காதுல விழ, எடுத்துட்டு போ.
என்னால இதை திரும்ப எடுத்துட்டு போக முடியாது. ஒருவேளை இந்த சாப்பாடை எடுத்துட்டு போனேன்னா அம்மா என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. அப்புறம் அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. உங்க உயிருக்கு எதுவும் ஆகாது, நீங்க சாப்பிடுங்க.
உண்மையை சொல்லணும்னா ஒரு தடவை எனக்கு தோணுச்சு. நான் என்ன நினைச்சேன்னா சாப்பாட்டுல விஷத்தை கலந்து ஒரேடியா உங்க கணக்கு எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா நான் அப்படி பண்ணல. என்னன்னா நான் நிறைய யோசிச்சேன். அதுக்கப்புறமா தான் நான் இந்த முடிவையே எடுத்தேன். இனிமே நான் சண்டை போட விரும்பல. உண்மையிலேயே நான் நிம்மதியை மட்டும்தான் விரும்புறேன். அதனால நான் அந்த மாதிரி எல்லாம் நிச்சயமா பண்ண மாட்டேன். சாப்பாடு சாப்பிடுங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது.
ஏய், ஒரு நிமிஷம் இங்க வா. நம்மளோட பாரத நாட்டுல பொம்பளைங்களுக்கு ரொம்ப உயர்வான ஒரு இடத்தை கொடுத்திருக்காங்க. நம்ம வேதம் புராணத்துல அவங்கள அம்மனாவே பாவிக்கிறாங்க. எந்த ஒரு காரியத்தை பண்றதுக்கு முன்னாடியும் அம்மனுக்கு படையல் போட்டு பூஜை பண்றாங்க. அப்புறம் நீயும் அம்மனை விட குறைஞ்சவ இல்லையே. சரி, நம்ம பாரதத்தோட கலாச்சாரம் பண்பாட்டுக்கு மதிப்பு கொடுத்து அம்மா தாயே முதல்ல நீ இதை சாப்பிடு வா. என்னாச்சு, அப்படியே திக்கு முக்காடி போயிட்டியா? நீ கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தனா உன்னோட பேச்சு உன்னோட நடத்தை ரெண்டுத்துலயும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வந்துரும். வா சாப்பிடு. என்ன யோசிக்கிற? சாப்பிடு Priya. எவ்வளவு பாசமா எடுத்துட்டு வந்திருக்க. எதுக்காக தயங்குற? சாப்பிடு தாயே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் உண்மையை தான் சொல்றேன். நான் நிம்மதியை மட்டும்தான் விரும்புறேன். நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க நல்ல பொண்டாட்டியா இருந்து காட்டுன்னு, நல்ல மருமகளா இருன்னு வேற சொன்னீங்க. நானும் அப்படி இருக்கதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் என்ன அப்படி நடக்க விட மாட்டேங்கிறீங்க?
ஏன்னா எனக்கு உன் மேல துளி அளவு நம்பிக்கை இல்ல. இது வரைக்கும் எனக்கு நம்பிக்கை வரா மாதிரி நீ எதுவும் பண்ணல.
நான் எதுவுமே பண்ணலையா? நீங்க எப்படி இப்படி சொல்ல முடியும்? நீங்க கொடுத்த கஷ்டத்தை தாங்கிட்டு நான் என் வாயை மூடிக்கிட்டு அமைதியா தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும் நீங்க வெளியில எப்படி நடந்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வீட்ல நீங்க எல்லார் மேலயும் அன்பு வச்சிருக்கீங்க. எல்லாரும் உங்க மேலயும் அன்பு வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த நான் மனசுல வச்சுக்கிட்டு நான் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நீங்க இந்த குடும்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு நல்லபடியா இருந்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நல்லது. சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டுருங்க.
சாரி, எந்திரி.
என்ன பண்ற? வலிக்குது.
சாரி சிட்டு.
குனிஞ்சு வா.
என்ன?
அங்க பாரு.
பிரீத்தி, அக்கா எங்க?
அது வித்யா நீ ரெடி ஆகிட்டு இருக்காங்க இன்னைக்கு டின்னருக்காக.
ஆ, நான் உங்கள பார்த்துட்டு வரேன்.
அண்ணி வேண்டாம், அது இப்ப வேண்டாம். ஃபைனல் ரிசல்ட் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ,
ஆமா அண்ணி.
ரொம்ப அழகா இருப்பாங்கல்ல? இல்ல,
ம்
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
ஆண்டி, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? சிட்டு, என்ன விஷயம்? ஆமா, உன் கையில என்ன இருக்கு?
என் கையில ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஆஹா ஒண்ணும் இல்ல. வா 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 உள்ள போலாம்.
வா வா வா, சீக்கிரம் வா.
ஏய், ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஆச்சரியமா இருக்குல்ல?
தாராக்குட்டி, இந்த புது ஸ்கூல் எப்படிமா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லது.
எல்லாரும் எப்படி முழிக்க போறாங்கன்னு பாரு.
எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்க போறாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்தோட ரொம்ப அழகான பொண்ணு வித்யா அண்ணி.
Vidya.
Wow, Annie, you looking gorgeous.
Thank you.
அக்கா, உங்களை கண்டே பிடிக்க முடியல, அவ்வளவு அழகா இருக்கீங்க.
Thank you.
அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா வித்யா? கௌதம் உன்னை இன்னைக்கு பாத்துக்கிட்டே இருக்க போறான் பாரு. அவன் இன்னைக்கு அவன் கண் இமைய கூட அசைக்க போறதில்ல.
உண்மைதான் வித்யா, நீ நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. சந்தோஷமா இரு.
அண்ணி வாங்க, போ வேணாமா?
ஆல் the best அண்ணி.
சிட்டு, பிரீத்தி, ரெண்டு பேரும் வாசல் வரைக்கும் கூட்டிட்டு போமா. போமா.
வராத.
வணக்கங்க.
ஜெகதீஷ், இங்க வாங்க. என்ன எனக்கு போய் வணக்கம் போட்டுக்கிட்டு? உங்களுக்கு என்ன அடையாளமே தெரியலையா?
அட கடவுளே, உடம்பு மட்டும் மாடலோடது, ஆனா குரல் வித்யானிது.
எனக்கு என்னமோ இது உடம்புக்குள்ள ஆத்மா ஏதோ பூந்த மாதிரி இருக்கு.
ஜெகதீஷ், இதுல ஆத்மா அது இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது என்னோட உடம்பு, என் ஆத்மா, என்னோட குரல் தான். ஜெகதீஷ், நான் உங்களோட ஜெகதீஷ், நான் உங்களோட வித்யா அண்ணி தான்.
நீங்க என்னதான் சொல்லி என்னை ஏமாத்த பார்த்தாலும் எனக்கு என்னமோ நீங்க வித்யானி மாதிரி தெரியல.
பாரு, இந்த மனுஷனை திருத்தவே முடியாது. இவருக்கு இன்னும் புரியலையா? என்னங்க, இவங்க தான் நம்ம வித்யா அண்ணி. ஆ
அட, அடையாளமே தெரியல. சரிங்க, நான் போய் வண்டி எடுக்கிறேன்.
சரி.
ஆ.
சிட்டு, பிரீத்தி, நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு வாட்டி சீனுவை போய் பார்த்துட்டு வரலாம்னு தோணுது. ஏன்னா அவன் எனக்கு சாரி, அவர் எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காரு. நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சீனு, திரும்பி பாத்துறாத பாத்துறாத.
அக்கா ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ, ரொம்ப நல்லா ரெடி ஆயிட்ட. ஆனா நீ பின்னாடி திரும்பி பாத்துறாத, கண்ணு மூடிக்கோ.
அட அக்கா, நான் உங்க கூடவே தானே இருந்தேன், அப்புறம் நான் ஏன் கண்ணை மூடணும்?
இருந்தாலும் கண்ணு மூடிக்கோ, நான் உனக்கு ஒண்ணு காட்டணும்.
ஆ சரிங்க, மூடிக்கிட்டேன்.
ஹா, மூடிதானே இருக்க?
ஆ.
ம். இப்போ மெதுவா உன்னோட கண்ணை தொற. சீனு, என்னாச்சு? நான் உன்னை கண்ணை மூடிக்கிட்டு திறக்க தானே சொன்னேன், ஆனா உனக்கு வாயே அடைஞ்சு போச்சு.
வாயடிச்சு போக போறது கௌதம் மாமா தான். இனிமே அவரு உங்களே சுத்தி சுத்தி வர போறாரு. You are looking awesome.
Thank you Seenu, thank you.
ஒருவேளை நீ சொன்ன வார்த்தை உண்மையாயிடுச்சுன்னா அப்போ நான் உனக்காக முந்திரி அல்வாவும் பாயசமும் பண்ணி தரேன், ஓகேவா?
அண்ணி, பேசி முடிச்சிட்டீங்களா? வண்டி வந்தாச்சு, அது உங்களுக்காக வெளியே காத்துக்கிட்டு இருக்கு. கமான் அண்ணி, let's go.
ஆ பிரீத்தி, இதோ கிளம்பிட்டேன். ஒரு நிமிஷம். Thank you Seenu.
ம்.
Thank you Preethi. அப்புறம் என்னோட ஹை five.
Hi சரி போலாமா?
ஆ போலாம்.
ம், Bye Seenu.
Bye Seenu.
Bye, all the best.
Thank you.
என்னோட ப்ராமிஸை நிறைவேத்துறேன். உன்னோட அன்பான கைகளால செய்யப்பட்ட அன்பான கூட்டு, அந்த அன்புக்கு பரிசு கொடுக்கறதுக்காக நான் பண்ற ஒரு சின்ன முயற்சி. நம்பிக்கை இருக்கு, நான் எவ்வளோ அன்போட உனக்காக வாங்கிட்டு வந்தனோ அதே அன்போட நீயும் இதை ஏத்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்படிக்கு Prem Anand.